பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் மூன்றாம் மண்டல பாசனத்திற்கு உடனடியாக தண்ணீர் திறக்க கோரி பி ஏ பி விவசாயிகள் tiruppur மாவட்டம் பல்லடம் பி ஏ பி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த திட்டத்தில் தொன்னூற்று நான்காயிரம் ஏக்கர் நிலங்களை பயனடைய செய்யும் மூன்றாம் மண்டல பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பது அவசியமாக இருந்தாலும் நீர் நிர்வாக சிக்கல்களும் கால்வாய்களின் பராமரிப்பின்மை காரணமாக தண்ணீர் திறப்பு தாமதமாகியுள்ளது. இதனால் சின்ன வெங்காயம் போன்ற பயிர்கள் பாதிக்கப்படுவதன் காரணமாக விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தண்ணீர் திறப்பை கோரியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மண்டல விவசாயிகள் கலந்து கொண்டு தண்ணீர் திறக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கூடியிருக்கின்ற கூட்டம் என்ன காரணத்துக்காக கூடியிருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், மூன்றாம் மண்டல பாசனம் பிஏபி மொத்தத்து பிஏபி பாசன பகுதியில் அனைத்துக்குமே ஆகஸ்ட் முதல் வாரத்திலே எட்டு தொகுப்பணைகளும் உள்ள நீரை இரு இரு மண்டலங்களுக்கு சமமாக பங்கி, முதல் மண்டலம் டிசம்பர் முப்பதாம் ஆகஸ்ட் தொடங்கி டிசம்பர் முப்பதாம் தேதி வரையிலும், இரண்டாவது மண்டலம் ஜனவரி முதல் தேதியில் தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி வரையிலும் வழங்குவது வாடிக்கையான நிகழ்வு. இதைத்தான் சட்டமும் அங்கீகரிச்சிருக்குது. நீர்ப்பாசன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இருபது நம்பரின்படி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலைக்கு இருக்கையில் இந்த ஆண்டு ஆரம்பத்தில் பதினெட்டு நாள் தாமதமாக இரண்டாம் மண்டலத்துக்கு தண்ணீர் திறந்த காரணத்தினால நாங்கள் அது பதினெட்டு நாளும் அவர்களுக்கு இரண்டாம் மண்டலம் சகோதர விவசாயிகளுக்கு அளிப்பதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு மூன்றாம் மண்டல பாசனத்தை ஜனவரி முதல் தேதி ஆறாம் தேதி அவங்களுக்கு நிறைவடைந்த பின்னால் ஏழாம் தேதிக்கு மேலே அந்த நான்டேன் மடைகளை எல்லாம் அடைச்சி கட்டி ஒரு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று நாம் ஏற்கனவே இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மன்றத்திலேயும் இந்த கோரிக்கையை வைத்து பேசி அவர்களிடத்திலே மனு கொடுத்திருக்கிறோம். அதே போல் நமது கண்காணிப்பு பொறியாளர் நீர்வளத்துறை பிஏபி அவர்களிடத்துக்கும் அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் புறக்கணித்துவிட்டு இப்பொழுது பாசன பகுதி அல்லாத பகுதிகளுக்கு தண்ணீரை கொண்டு சென்றுவிட்டு எங்களுக்கு காலதாமதப்படுத்தி மேலும் ஒரு மாதம் காலதாமதப்படுத்தினா வெங்காயம் போன்ற வெங்காயம் மற்ற காய்கறிகளெல்லாம் நாற்றுவிட்டு தை முதல்ல தண்ணி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இவங்க சொன்ன உத்தரவாதத்தை நம்பி நாங்கள் எல்லா பக்கமும் சொல்லி வச்சிட்டோம். அதை நம்பி விவசாயிகள்லாம் இன்றைக்கி பயிர்கள் கருகிய நிலையில் இருக்கிறதுனால இதை பற்றி திட்டக்குழுவில் முடிவெடுக்கிற போதே நாங்கள் சொன்னப்போ அது வந்து நீதிமன்ற உத்தரவு என்றும் அரசு ஆணை என்றும் சொல்லி சொன்னாங்க. அரசு ஆணை விவசாயிகளுடைய கோரிக்கை வைக்காமல் திட்டக்குழுவை கேட்காம அரசு ஆணை வெளியிட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிஏபி துறை நீர்வளத்துறை அதிகாரிகளினுடைய பரிந்துரையின் பேரில் தான் அந்த அரசு ஆணை வெளியிடப்படும். அப்போ பாசன சபைகளினுடைய உணர்வுகள் உரிமைகள் அங்கே மறுக்கப்பட்டிருக்குது ஒன்று. ரெண்டாவது, அந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுங்கிறத நான் கேட்டேன். அதை கண்காணிப்பு பொறியாளர் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, முதன்மை பொறியாளரே சொன்னார், பாசன காலத்துக்கு முன்போ அல்லது பாசன காலம் முடிந்த பின்போ இரநூத்தி நாற்பது எம்சிஎஃப்டி வரையிலும் பத்து நாட்களுக்கு வட்டமலை கரையிலே தண்ணீர் விடலாம் என்று நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது என்று சொல்லும் போதே நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு பாச பருவகாலம் தவறி போகுது, அதனால் எங்களுக்கு முதல்ல தண்ணீர் திறந்துட்டு முந்நூறு எம்சிஎஃப்டியில் ஆறுநூறு எம்சிஎஃப்டி மீதம் இருந்தாலும் நீங்கள் எங்கே வேணாலும் தண்ணீர் திறந்துக்குங்க, அதுக்கு நாங்கள் மறுப்பே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிங்க கூட அது முடியாது, நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து போட்டு தான் மிச்சம் தண்ணி தான் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி.
ஐயோ, இப்போ இந்த தண்ணி திறக்காதனால இப்போ எத்தனை ஏக்கரா விவசாய நிலம் பாதிக்கப்படுது? எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி?
தொண்ணூற்றி நாலாயிரம் ஏக்கர் பாசன பரப்பு கொண்ட மூன்றாம் மண்டலம் இப்பொழுது பாதிக்கப்பட்டு நிற்கிறது. இந்த பகுதியிலே மட்டும்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கண்டன போராட்டத்தை நடத்தியிருக்கிறோமே தவிர இன்னும் மற்ற பகுதிகளில் இன்னும் இது பற்றி என்ன கருத்துணர்வு இருக்குது, எதிர்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்க இன்னும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறது தொண்ணூற்றி நாலாயிரத்தி இப்போ இருபத்தி அஞ்சு ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்காமல் ஒவ்வொரு ஆண்டும் இதே போல் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே போல் மூன்று நாள், இரண்டு நாள், ஐந்து நாள் ஒரு சுற்று முதல் கொண்டு மூன்றாவது மண்டலத்துக்கும் ஒன்றாவது மண்டலத்துக்கும் ஜனவரியில் பாசனம் பெற பகுதிகளுக்கு தண்ணீரை குறைச்சிருக்காங்க. அது பற்றி நாங்கள் ஏற்கனவே தெரிவித்து கண்டனமெல்லாம் பண்ண பின்னால் அதை குறைச்சி இந்த ரெண்டு வருஷமாக செய்ய கொடுத்தாங்க. சென்ற ஆண்டே இதே நிலைமை ஏற்படுத்தியிருக்காங்க. முதல் மண்டலமாகிய நான்காவது மண்டலத்துக்கு ரெண்டு சுற்று தண்ணீர் கொடுத்துட்டு முதல் மண்ட நான்காம் மண்டலத்துக்கு ரெண்டு சுற்று தண்ணி கொடுத்துட்டு முதல் மண்டலத்துக்கு ஐந்து டிஎம்சி தண்ணி இருக்குது, ரெண்டு ரெண்டு நாலு டிஎம்சி போக அரை டி ஒரு டிஎம்சி மிச்சம் இருக்கிறனால ரெண்டரை சுற்று தண்ணி வழங்கப்படும் என்ற அனுமதி வாங்கி அரசு ஆணை பெற்றுட்டு ஒன்றரை சொட்டு தண்ணி மட்டும்தான் கொடுத்துட்டு ஒரு சொட்டு தண்ணியை கொடுக்காமையே விட்டாங்க. அந்த பகுதிகளுக்காக தண்ணி கொடுத்த உடனே இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் எனக்கு தங்கி போகுது.